மௌலானா மௌலவி ஹாஃபிஸ் அஹ்மது இஹ்சானுல்லா ரஷீதி ஹசரத் அவர்கள் இன்றைக்கு காலையில் அவர் தான் நம்ம பள்ளியில் ஃபஜ்ர் தொழு வச்சார். அவர் தொழு வச்சுட்டு நிறைய எங்களுடைய உறவுகள் அவர் சொன்ன வார்த்தை அப்படியே நசுல்லாசுடைய கிராத் அப்படியே அவர் பிரதிபலிக்கிறாரு. நஸ்ருல்லாஹ் தொழு வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த கிராத்தை வந்து அவர் பிரதிபலிக்கிறாரு அப்படின்னு நிறைய பேர் அந்த நஸ்ருல்லாஹ் குறித்து அல்லாஹ்வுடைய வாழ்க்கையை கபூல் செய்வானாக இன்ஷா அல்லாஹ். அடுத்தபடியாக இஹ்சானுல்லா ரஷீதி ஹசரத் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பாத். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான வருகை தந்த அத்துணை உலமா பெருமக்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், சபையோர்கள், உங்கள் அனைவர்களுக்கும் என் சலாத்தினை கூறி என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நான் ஆலிமாக ஆக வேண்டும், நான் ஹாஃபிஸாக ஆக வேண்டும் என்று எனக்கு முதல் முதலில் வித்தை விதைத்தவர்கள் என்னுடைய தாய் மாமா மர்ஹூம் ஹதரத் நஸ்ருல்லாஹ் ஹசரத் அவர்கள்தான். நான் ஐந்தாவது படித்து முடித்துவிட்டு என்ன செய்யலாம், நான் மதரசாவுக்கு போகிறேன் என்றபோது என் குடும்பங்கள்லாம் என்னை எதிர்த்தார்கள். மதரசா போய் என்ன செய்ய போகிற? ஒரு நிக்காவுக்காக வேண்டி வருகை தந்த எங்கள் மாமா, நீ வா என்னோடு போகலாம், வா முதல்ல போய் தாவூதியால் ஓதலாம், கொஞ்ச நாளைக்கு என் கூட ஏறி, அதுக்கப்புறம் நான் உன்னை ஏதாவது ஒரு இடத்துல சேர்த்தி விட்றேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போய் என்னுடைய முதல் முதல் என்னுடைய வகுப்பிற்காக வேண்டி அலிபாத்தா ஓதுவதற்காக வேண்டி இங்கே பேசிய ஹசரத்தினுடைய நண்பர் ரஃபியுத்தீன் ஹசரத்திட்ட தான் நான் வந்து அலிஃபாத்தாலாம் ஓதுனேன். அப்போ ஓதும் போது ஹசரத் அவர்கள் அடிச்சிட்டாங்கன்னு நான் போய் எங்கள் மாமாட்ட சொல்கிறேன், ஹசரத் ரொம்ப அடிக்கிறாங்க, எனக்கு முடியல, நான் போகிறேன். அப்படிலாம் போகக்கூடாதுடா, என்ன போய் செஞ்சிட போகிற, என்ன சாதிச்சிட போகிற நீ, நான்லாம் இல்லையா, இன்றைக்கி பார் அல்லாஹ் எனக்கு எவ்வளோ மதிப்பை கொடுத்துருக்குறான், நீ இரி, அல்லாஹ் உன்னை ஒரு வழி உன்னை ஒரு நேரத்தில் அல்லாஹ் கொண்டு வருவான் அப்படின்னு சொல்லி என்னை அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்து ஆரணியில் கூட்டிகிட்டு போய் என்னை மதரசாவில் சேர்த்தாங்க. சின்ன மதரசாவில் நீ ஓது, ஹிஃப்ஸு ஓதி முடிச்சுட்டு வா, ஆலிமுக்கு நான் என் கூட வச்சு நான் உன்னை ஓத வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் தான் அசத்துடைய பேச்சை கேட்டு தான் ஆரணிக்கு போனேன். ஆரணியில் ஓதி முடிக்கிறதுக்குள்ளே அல்லாஹு தாலா ஹசரத் அவர்கள் அழைத்து கொண்டான்.
இங்கே ஒரு ரெண்டு விஷயத்தை இந்த மஜ்லிஸ் எல்லாம் பார்க்கும்போது அல்லாட்ட நான் கையேந்தி கேட்குறேன் என்னன்னு சொன்னால், வாழ்நாளில் இப்படி ஒரு புனிதமான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு போயிடணும்னு அல்லாட்ட நான் கேட்குறேன். அல்லாஹ் வருகை தந்த நம் அனைவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நசீபாக்கி தருவானாக. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ரெண்டு விஷயம், அது ஒரு ரெண்டு கண்களை போல. அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு அந்த மணமகனாருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்குறோம். ஒன்று, ஒரு கண் என்னன்னு சொன்னால் அவங்களுடைய பெற்றோர்கள், இன்னொரு கண் என்னன்னு சொன்னால் அவரை வார்த்தெடுத்த ஆசிரியர்கள். இன்னைக்கு நஸ்ருல்லா ஹஸரத் அவர்கள் வார்த்தெடுத்து வாரிசுகளாக அவர்களுடைய மாணவ செல்வர்கள் எல்லாம் இங்கே வருகை தந்து என்னுடைய வீட்டினுடைய நிக்கா நாங்கள் இருந்து கொண்டு எங்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் செய்து கொடுக்க வேண்டும் என்று அந்த இல்முக்கு அல்லாஹ் கொடுத்த மதிப்பு தான் இவ்வளவு உலமாக்கல் அல்லாஹ் இங்கே சேர்த்து இருக்கிறார். அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கும் பொழுது ஹஸரத்தினுடைய துணைவியார் அல்லாஹு தாலா அவங்களுக்கு நீண்ட நெடிய நாட்கள் ஹயாத்தோடு ஆஃபியத்தான சிஹத் சலாமத்தான வாழ்க்கை நசீபாக்கி தரணும். ஹசரத்தை இழந்ததற்கு பிறகு என்னதான் இருந்தாலும் ஒரு கணவனை இழந்த ஒரு மனைவி அந்த பிள்ளைகளை கரை சேர்ப்பதற்கு எவ்வளவு கடினம் என்பது வாழ்ந்தவர்களிடத்தில் கேட்டால் மட்டும்தான் தெரியும். நீங்க வரலாறு புத்தகங்களை எடுத்து பார்த்தால் இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலையினுடைய வாழ்க்கையில அவங்க தாயார் அவங்க மீது எடுத்துக்கொண்ட பங்கு, இமாமனா அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹினுடைய வாழ்க்கையில அவங்களுடைய தாயார் அவர்கள் மீது எடுத்துக்கொண்ட பங்கு, அந்த வரிசையில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த மணமகனை வார்த்தெடுத்த அந்த தாய் தன் கணவனை இழந்ததற்கு பிறகும் என் பிள்ளைகளை கணவன் என்ன சொல்லிவிட்டு போனார்களோ அப்படி இந்த சமூகத்தில் நான் உருவாக்கி தர முடியும். அது ஒரு தாயினுடைய பிடிவாதம் தான் இன்று மூன்று மகன்களையும் ஹாஃபிதுல் குர்ஆனாக ஆக்கி அல்லாஹ் நிற்க வைத்திருக்கிறான். எவ்வளவு பெரிய பாக்கியம்! இது ஒரு பக்கம் இருக்க, அந்த இனாமுல்லாவை பற்றி எல்லோருக்கும் தெரியும். உலமாக்கள் வந்திருக்கக்கூடிய எல்லா உலமாக்களுக்குமே தெரியும். ஆரம்ப காலத்தில் அவருடைய இல்மினுடைய துவக்க காலம் எங்கெங்கேயோ கொண்டு போய் விட்டார்கள். போன இடங்கள் எல்லாம் அவருக்கு தகுந்த ஆசிரியர்கள் அங்கே இல்லை. கடைசியாக ஹசரத்தோடு இருந்து ஹசரத்துடைய நண்பராக அறிமுகமானவர்கள் அப்துல்லா ஹசரத் ரஷாதி அவர்கள் வந்து வருகை தந்திருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம்! அல்லாஹு தாலா அவர்களுடைய அந்தஸ்தை உயர்த்தி தந்தருள் புரிவானாக. இப்படிப்பட்ட ஒரு மாணவரையும் இந்த சமுதாயத்தில் உருவாக்கி என்னால் கொடுக்க முடியும் என்று அவருடைய எல்லா விஷயங்களையும் ஏற்றுக்கொண்டு அவருடைய நல்லது கெட்டது எல்லா விஷயங்களிலையும் பங்கெடுத்து அவருக்கு ஒரு கண்ணை போல ஹாஃபிதாக உருவாக்கி அவரை ஒரு ஹாஃபிதாக அமர வைத்திருக்கிறார்கள். இந்த ரெண்டு கண்கள், ஒன்று பெற்றோர்கள், இன்னொன்று ஆசிரியர்கள். இதை அல்லாஹு தாலா நல்ல முறையில் அமைத்து ஒரு சொத்தாக ஒரு மனிதனுக்கு கொடுத்து விட்டால் இந்த உலகத்தில் வாழும் காலங்கள் எல்லாம் அவர்கள் மிக நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியும், மரியாதையான வாழ்க்கை வாழ முடியும் என்பதற்கு சான்றிதழாக தான் உஸ்தாதுனா பெருந்தகை மர்ஹூம் நஸ்ருல்லாஹ் ஹஸரத் அவர்களுடைய வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு படிப்பினையாக ஆக்கி தந்திருக்கிறான். வாழ்நாளில் அவர்களிடத்தில் இருந்த அந்த நற்குணங்களை அல்லாஹு தாலா எடுத்துக்கொண்டு இந்த மஜ்லிஸில் ஒரு பாடமாக நமக்கு ஆக்கி அருள் புரிவானாக. அவர்களிடத்தில் இருந்த நறுகுணங்களோடு மௌத்து வரைக்கும் வாழக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நாம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ்.